Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம பாலக்கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாலக்கீரையில் அவ்வளோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. பாலக்கீரை கூட்டு இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த பாலக்கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு குக்கரில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு நல்லா பாசிப்பருப்பை அலசி எடுத்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அஞ்சாறு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம கீரையை ஆஞ்சிடலாம். நான் ஒரு கட்டை அளவுக்கு பாலக்கீரை எடுத்திருக்கேன். கீரையை நல்லா க்ளீன் பண்ணி தண்டு இல்லாமல் வெறும் இலையை மட்டும் நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு ஸ்டீம் இறங்கிடுச்சு. பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கு. ரொம்பவும் வேகக்கூடாது. கூட்டுக்கு ஒன்றும் பாதியமாக தான் வெந்திருக்கணும். நல்லா கலக்கி விட்டுட்டு இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு பெரிய கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பதினஞ்சு சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆஞ்சு வச்ச கீரையாக இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை இதோட சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். கூட்டுக்கு நிறையா தண்ணி ஊற்றுனா சலசலன்னு போயிடும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா கொதிக்கட்டும். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க. அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கீரை நல்லா வெந்துருச்சு. நம்ம தேங்காய் சேர்த்ததுனால கூட்டு நல்லா கெட்டியாகும். அடிப்பிடிக்காமல் இருக்க அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு பாலக்கீரை கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் நம்ம டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். கீரை வகைகள் அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.